மாமியார் வீடு வந்து தோட்டத்துக்குள்ளே தான் இருக்குது. சரியா? இப்போதைக்கு நெல்லுக்கு அந்த வயல், இந்த வயல், அங்கே ஒரு அங்கே ஒரு வயல் வந்து நட்டிருக்கோம் நெல்லுக்காக. கடலக்கொட்டை போட்டிருக்காங்க, இதில் கடலை போட்டிருக்காங்க. இங்கே நிறைய மரம் இருக்குது சைட்லலாம். ஓகே, இது எங்கள் சின்ன மாமனார் வீடு. இது போரு, போரோட கா இது வந்து பேஸ் வந்து அந்த மூலையில் இருக்குது. ஓகே, இதான் வாசல், இதான் பாத்ரூம். ஓகே, எங்கள் மாமியார் வந்து வீட்டுக்கு மட்டும் நெல் கொஞ்சம் அறுத்துருந்தாங்க, அதை அள்ளி போடாமல் இங்கேயே வச்சுருக்காங்க. இதுதான் எங்கள் வீடு. இது மாட்டுக்கொட்டா. இதுக்கும் பின்னாடி கோழி கோழி அடைகிறதுக்காக வச்சுருக்காங்க. ஓகே, இது தீனி தண்ணி, மாட்டுக்கு தீனி தண்ணி வைக்கிற இடம். ஸோ இது வந்து கார்ப்பரேஷன் பைப்பு. ஸோ கார்ப்பரேஷன் தண்ணி குடிக்கிறதுக்காக இங்கே வச்சுருக்காங்க. ஏன்னா போர் தண்ணி வந்து கோல்ட் ஆகும். ஸோ கா அங்கேயும் கனெக்ஷன்ஸ் இருக்குது அந்த இடத்துல. ஓகே, இது எங்கள் மாமியார் வீடு. இதுதான் என்ட்ரன்ஸு. ஓகே, பெரிய வீடு, மொத்தம் அஞ்சு ரூம் இருக்கும். இது விறகு அடுப்பு, இது விறகு அடுப்பு. இது என்னோடய வண்டி, அது எங்கள் மாமனார் வண்டி. ஸோ இப்படி வந்தால் இது காலையில் பொழுது விடிஞ்சு ஏழு எட்டு மணி இருக்கும். ஸ்டெப்ஸு இது சும்மா ஸ்டெப்ஸுக்கு கீழே இப்படி கிடக்கு. ஓகே, அவங்க வயசானவங்க இல்லையா, அவங்களால க்ளீன் பண்ண முடியல. அப்படியே கொல்லை பக்கத்தை காமிச்சிட்டு வரேன். கோலமாவு இல்லை, அதனால நான் கோலம் போடலை. ஓகே, இப்படியே இப்படி ஒரு வியூ, ஓவர் வியூ பார்த்தா இப்படி இருக்கும். தோட்டத்துக்குள்ளே அங்கே அங்கே இருக்க ஒயிட் கலர் பில்டிங் தெரியுங்களா? அங்கேருந்து இங்கே நடந்து வரணும், ரோடு அங்கே இருக்குது. இது அப்படியே ஒரு வியூ, ஓவர் வியூ பார்த்துட்டோமா. வெளில இந்த சைடில் வரேன். சைடில் வந்து அவங்களுக்கு வயசாகிடுச்சு, ஸோ எல்லாம் க்ளீன் பண்ணாமல் இருக்காங்க. இங்கெல்லாம் நிறைய செடி இருக்கும். இது தண்ணி தொட்டி. இன்னொரு வயல் சொன்னேன் இல்லையா, அதுவும் நட்டிருக்கோம்ல அது. இந்த பக்கம் வந்து கடலைக்கொட்டை போட்டிருக்கோம் இங்கே அங்கெல்லாம். இது கரும்பு. ஸோ இப்படி தான் இருக்குது. இது அருள் நெல்லிக்காய், நெல்லிக்காய். இது வந்துட்டு தண்ணி தொட்டி. இது வந்து தண்ணி தொட்டி. இது வந்து பின்னாடி பில்லு பயிரெலாம் போட்டிருக்கோம். இது தண்ணி தொட்டி வந்து வெளில பாத்ரூம் எல்லாம் டூ டாய்லெட்லாம் போயிட்டு வந்து கழுவுறதுக்காக இப்படி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, இதெல்லாம் சுத்தமாக இருக்கும். பொங்கலுக்கெல்லாம் சுத்தம் பண்ணி வைப்போம். இங்கே தான் மாடு வந்துட்டு மாட்டுக்கு படைப்பாங்க. ஸோ இது வீட்டோட பேக் சைடு. எங்கள் ரூமு அங்கே இருக்குது. இது எங்கள் மாமியார் ரூமு, இது எங்கள் முத்தா ரூமோட இடம். ஓகே, பில்லு பயிர் போட்டிருக்கோம் மாட்டுக்கு. இது இது வந்து சைடில் சொன்னல கோழி இது வச்சுருந்தாங்கன்னா இதில் இருந்தது கோழி. ஸோ கோழியெல்லாம் செத்துருச்சுன்றதுனால அதை விட்டுட்டாங்க, அந்த கோழியை எடுத்துட்டாங்க மாட்டுக்கொட்டாய்க்கு பின்னாடி. ஸோ இதான் சூப்பராக இருக்கும். இதுக்கு பின்னாடி ஃபுல்லாக மலை தான். ஆந்திரா இது. இந்த மலை வந்து ஆந்திரா ஆந்திரா இதுதான் தமிழ்நாட்டோட பார்டர். இந்த மலைக்கு அந்தாண்ட ஆந்திரா குப்பம். ஸோ இதுதான் எங்கள் வீடு. ஓகே, சரியான மலை அங்கே. நான் அப்படியே ஒரு நாள் காட்டுறேன் போய் அப்புறமா. ஓகே, இங்கே தான் ஆடெல்லாம் க்ளீன் பண்ணுவோம், வெட்டி ஆடு கோழி எல்லாம். ஸோ எங்கள் நாங்கள் வந்தால் தான் இது சுத்தம் பண்ணுவோம் அப்புறமா. ஸோ இதுதான் ஓவர்வியூ. என் மாமனார். அப்படியே உள்ளே போனோம்னா உள்ளே வந்தால் இது ஹாலு. நல்லா திறக்கல. இங்கே வந்து எங்கள் மாமனார் படுத்திருப்பார். இது வந்து அப்படியே உள்ளே வந்தால் இது எங்கள் மாமனார் ப்ளேஸு. இது ஒரு சோஃபா. முன்னாடி இங்கே ஒரு சோஃபா, இங்கே ஒரு சோஃபா இருந்தது. சோஃபா இப்படி இந்த சைடு வந்தால் இது டிவி யூனிட்டு. இதான் என்ட்ரன்ஸு. ஓகே, டிவி. இது ஸ்டோர் ரூமு. இது ஸ்டோர் ரூமு. இது வந்துட்டு எங்கள் அடுக்கு பானை, இங்கே மூட்டையெல்லாம் இருக்கும். இங்கே வந்துட்டு சும்மா அந்த வயலுக்கு தேவையான ஐட்டம்ஸு, ஸ்ப்ரேயர், அந்த மாதிரி மருந்து, விதை இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. பழுத்து தானாக கொட்டுது இல்லையா, அந்த தேங்காவெல்லாம் அங்கே அள்ளி போட்டிருக்காங்க. இதெல்லாம் எங்கள் மாமனார் ப்ராப்பர்ட்டி. எங்கள் மாமியாருக்கு முடியலாதப்ப இது வண்டி வாங்கினது, முடியாமல் இருந்தப்போ. இல்லை நெல், அரிசி, பருப்பு, அடுக்கு பானை இந்த மாதிரி இந்த ரூமில். ஓகே, இப்படியே வெளில வந்தால் இது ஒரு திவானா நாங்கள் தான் வாங்கி கொடுத்தோம். இந்த டிவியும் நாங்கள் தான் வாங்கி கொடுத்தோம். ஓகே, இங்கே வந்தால் இது பூஜை ரூமு. பூஜை ரூமில் நான் தான் காலையில் எழுந்து நம்ம வீட்டில் விளக்கேற்றுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இங்கேயும் விளக்கேற்றிட்டேன். இதுதான் ஸ்டோர் ரூமு. இது பூஜை ரூமு. இது எங்கள் பெரியவரோட மூத்தார் ரூமு. இது வந்து எங்கள் பெரியவங்க ரூமு. இது வந்து எங்கள் பெரியவங்க ரூமு, எங்கள் எங்கள் வீட்டுக்காரோட அண்ணன் ரூமு. ஓகே, ஸோ இது வெளில என்ட்ரன்ஸு. ஸோ இப்படியே இந்த சோஃபா பக்கத்தில் ஹாலில் இது ஒரு டிவி யூனிட்டு. இல்லை இப்போ எப்படி தெரியுமா, இது entrance, T V, store room, பூஜை ரூமு, எங்கள் மூத்தா ரூமு, இதெல்லாம் பார்த்துட்டோம். இது டிவி யூனிட்டு. அப்படியே இங்கே வந்தால் எங்கள் மாமியார் ரூமு. அவங்க அப்படியே தூங்கி எழுந்து அப்படியே போயிட்டாங்க. இது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஓகே, அவங்க எங்கள் அவங்க பெட்டு, அவங்க ரூமு. ஓகே, இப்படி மறுபடியும் இங்கே வந்தால் இந்த கிச்சனு. இந்த கிச்சனில் கிச்சன் வந்து பெருசாக இருக்கும். மேலெல்லாம் நிறைய சாமான். ஸ்டோர் ஒன்றும் இல்லை. இது கிச்சன் சொன்னேன்னா இது வந்து ஃப்ரிட்ஜ் வச்சுட்டு இங்கே வந்துட்டு இந்த வளையல் போட்டு இந்த ட்ரெஸ்ஸிங் எல்லாம் பண்ணுற இடம். இப்படி வந்தால் எங்கள் ரூமு. எங்கள் ரூமில் எங்கள் ரூம் எப்படி இருக்குன்னா, இது என்ட்ரன்ஸ், அது கிச்சன், அங்கே மேக்கப் ரூமு, இது வந்து எங்கள் ரூம். எங்கள் ரூம் போகும்போது வந்து பெட்ஷீட்லாம் மாற்றலை. வந்தோடனே ஒட்டடை அடிச்சா எப்படி தூங்குறாங்க அவங்க அப்பாவும் நானும் பாருங்கள். இங்கே எதுவும் ரொம்ப இருக்காது, இவ்வளோதான். செல்ஃபெல்லாம் கீழே வெறும் தரையிலே படுத்து தூங்குறாங்க. வைஃபையை தூக்கிட்டு வந்துட்டேன். So this is for my house, எங்கள் மாமியார் வீடு. ஓகே, எங்கள் ரூமு, மேக்கப் ரூமு, கிச்சன், எங்கள் மாமியார் ரூமு, எங்கள் மூத்தார் room, பூஜை ரூமு, ஸ்டோர் ரூமு, என்ட்ரன்ஸ். இது எங்கள் மாமனார், உள்ளே இருந்தது எங்கள் மாமியார். Entrance, T V unit, store room, பூஜை ரூம், மூத்தா ரூம், மாமியார் ரூமு. இங்கே வந்தால் அப்படியே எங்கள் ரூமு, மேக்கப் ரூமு, கிச்சனு, அப்படியே வெளில வந்துட வேண்டியதான். அவ்வளோதான். ஓகேவா?